இருக்கும்போது புரிந்து கொண்டு அன்பு காட்டாத எந்த உறவும் ஒரு உறவு கிடைக்கும் போது தெரியாது. அதை தொலைந்த போதுதான் தெரியும் அது நமக்கு எவ்வளவு முக்கியமானது என்று. நம்மை நேசிக்கும் 100 பேரை நாம் நேசிக்க துவங்கினாலே நம்மை வெறுக்கும் 4 பேரை பற்றி யோசிக்கவே நமக்கு நேரம் இருக்காது. எங்கு உனக்கு மதிப்பு இல்லையோ அங்கு அன்பும் இருக்காது என்பதை புரிந்து கொள். நீ ஓடி ஓடி உதவி செய்யும் வரைதான் அனைவராலும் மதிக்கப்படுவாய். ஒரு முறை மறுத்துப்பார், அடுத்த நொடியே அனைவராலும் அடியோடு வெறுக்கப்படுவாய். எப்பொழுதும் எதற்காகவும் எவரிடமும் எதிர்பார்த்து நிற்காதீர்கள். மற்றவர்களிடம் எதிர்பார்த்து பெறுவதை காட்டிலும் நீங்களே முயன்று தோற்று போகலாம். அதில் வலிகளும் வேதனைகளும் குறைவாகத்தான் இருக்கும். உங்களை ஒருவர் ஒதுக்க நினைத்தால் நீங்களே விலகி விடுங்கள். அப்போதுதான் வலிகளும் குறையும், வாழ்க்கை என்னவென்று புரியும். நமக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை கூட கிடைக்காத பல பேர் இந்த உலகில் இருக்கிறார்கள். நமக்கு கிடைத்திருக்கும் அனைத்தும் நன்மைக்காகவும் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். தேன் ஊற்றி வளர்த்தாலும் பாவற்காய் கசக்கத்தான் செய்யும். சில மனிதர்களும் அப்படிதான். வார்த்தைகளில் தேனை தடவி பேசுவார்கள். அவர்களின் உள்ளம் என்னவோ கசப்பாகத்தான் இருக்கும். உன் கால்கள் ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கும் வரைதான் உனக்கு மதிப்பு. ஓய்ந்து ஒதுங்கி உட்கார்ந்து விட்டால் அதன் பின் தான் தொடங்குகிறது உனக்கான அவமதிப்பு. இறைவன் சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பான். எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதீர்கள். இனி கடவுளை பார்த்ததில்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் கஷ்டத்தில் உதவும் ஒவ்வொருவருமே கடவுள்தான். கோபத்தின் உச்சகட்டம் அடுத்தவரை காயப்படுத்துவது அல்ல, அமைதியாக கடந்து செல்வதே. உன் உறவுகளை சேமிக்க வேண்டும் என்றால் உன் வார்த்தைகளை செலவழிக்காமல் இரு, அதுவே போதும். மரணம் ஒரு நாள் வழி, ஆனால் வழி தருகின்ற வார்த்தைகள் மரணம் வரை வழியை தரும் என்பதை மறந்து விடாதீர்கள். வாழ தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பது இல்லை, பாசம் தெரிந்தவனிடம் உறவுகள் இருப்பது இல்லை, உழைக்க தெரிந்தவனிடம் பணம் இருப்பது இல்லை. உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர்கள் முன்பு கலங்காமல் புன்னகைக்க கற்றுக்கொள். அதுவே அவர்கள் கலங்கடி கண்ணி கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை. கோபமாக பேசுவது உரிமையின் வெளிப்பாடு, அதை குறையாக பார்ப்பது நம்மை வெறுக்கிறார்கள் என்பதின் வெளிப்பாடு. நம்மை இன்பமாய் நினைக்கும் உறவு ஒருபோதும் நம்மை தேட விட்டு பிரிந்து செல்லாது. நீங்கள் மனமாறி மன்னிப்பு கேட்டாலும் நீங்கள் கோபத்தில் கொட்டிய வார்த்தைகளை ஒருபோதும் திரும்ப பெறப்படுவது இல்லை என்பதை மனதில் வையுங்கள்.
எல்லோரும் நல்லவர்கள் என்று நம்புவது தவறு இல்லை. ஆனால் எல்லா நேரமும் அவர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள் என்று நம்புவதுதான் மிக பெரிய தவறு. நம்மிடம் சிரித்து பேசிவிட்டு புறம் கூறும் மனிதர்களிடம் என்றுமே புரிதல் வர வாய்ப்பே இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குரட்டை போலத்தான் எல்லோரும் செய்யும் தவறுகளும் அதை செய்பவர்களுக்கு அது தெரிவதே இல்லை. நீ எப்படி பேச கற்றுக்கொண்டாயோ அதே போல மௌனமாக இருக்கவும் கற்றுக்கொள். உன் பேச்சு உனக்கு வழியை காட்டலாம், ஆனால் உன் மௌனம்தான் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் உன் வாழ்க்கையை கடக்க உதவும். சூழ்நிலைகள் மாறும்போது பலரது வார்த்தைகள் மாறுகிறது, சிலரின் வாழ்க்கையும் மாறுகிறது. இழுத்து பிடிக்கும் எந்த உறவும் ஒருபோதும் நமக்கு இன்பத்தை கொடுக்காது என்பதை நினைவில் வையுங்கள். உன் அன்பு உண்மை என்றால் உன் அருமையை உணர்ந்து உன்னை விட்டு விலகியவர்களும் தேடி வருவார்கள். அவரவர் வெளித்தோற்றத்தின் அழுகை கண்ணாடி தெளிவாக காட்டுவது போல அவரவர் உள்ளத்தின் அழுகை அவர்களின் சொல்லும் செயலுமே வெளிக்காட்டுகிறது. வயதாகி கொண்டிருப்பதை எண்ணி வருந்தாதீர்கள். நீ யாருக்காக வாழ்கிறாயோ அவருக்காக அனைத்தையும் விட்டு கொடு. உனக்காக யார் வாழ்கிறாரோ அவரை யாருக்காகவும் எந்த இடத்திலும் விட்டு கொடுத்து விடாதே. தான் மட்டும் உயர வேண்டும் என்று நினைப்பவன் மனிதன். தன்னோடு சேர்ந்து மற்றவர்களும் உயர வேண்டும் என்று நினைப்பதுதான் மாமனிதன். என்னதான் கடற்கரை அருகில் இருந்தாலும் வறண்ட நாவிற்கு கடல் நீர் தாகம் தணிக்காது. சில உறவுகளும் அப்படிதான். ஒருவரை காயப்படுத்தும் முன் கொஞ்சம் நிதானமாக யோசித்து பாருங்கள். நீங்கள் கொடுக்கும் காயங்கள் மன்னிக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் மறக்கப்படுவது இல்லை என்பதை மனதில் வையுங்கள். வாழ்க்கை என்பது புத்தகம் போல, அதில் முதல் பக்கம் கருவறை, கடைசி பக்கம் கல்லறை. இடையில் உள்ள பக்கங்களை கண்ணீரால் எழுதாதே, உன் புன்னகையில் எழுது. சூழ்நிலைக்கு எதுவாயினும் நம்மை விட்டு கொடுக்காத உறவுகள் கிடைப்பதுதான் வாழ்க்கையின் உண்மையான மிகப்பெரிய வரம். எல்லோருக்கும் நாம் நல்லவர்களாக இருக்க வாய்ப்பு இல்லை. சிலருக்கு நல்லவர்களாக இருந்தால் சிலருக்கு கெட்டவர்களாக இருப்போம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுவே இயற்கையின் நியதி. சுயநலவாதிகளை விட்டு விலகி இருங்கள். அவர்களை நீங்கள் நெருங்கினாலும் உங்களை அவர்கள் நெருங்கினாலும் காயமும் வேதனையும் உங்களுக்குத்தான். இவங்க தான் நல்ல உறவு என்று நீங்கள் நம்பும் நேரத்தில் நாங்கள் தான் நல்ல நடிகர்கள் என்று நிரூபிக்கும் கூட்டமே இங்கு அதிகம். உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. பழம் தின்னும் கிளியும் பிணம் தின்னும் கழுகும் பறவை இனம்தான். அது போலத்தான் சில மனிதர்களும். பிரச்சனையில் இருப்பவனுக்கு என்ன வேணும் என்று கேட்பவர்களை விட அவனுக்கு இன்னும் நல்லா வேணும் என்று சொல்லும் உள்ளங்கள் தான் இங்கு அதிகம். என்னதான் கலர் கலராக நிறம் பூசினாலும் தகரம் என்றென்றைக்கும் தங்கம் ஆகாது. சில மனிதர்களும் அப்படிதான். வாழ்க்கை வெறுக்கும் அளவிற்கு ஏமாற்றமும் வலியும் கிடைப்பது காதலில் மட்டுமல்ல, பாசத்துடன் பழகுகிறார்கள் என நாம் நினைக்கும் சில உறவுகளாலும் தான். அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளையும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டவர்களே அதிகம். உங்களை தவறாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று உறுதி பூண்டுள்ளவர்களுக்கு நீங்கள் யார் என்பதை விளக்க முயற்சிக்க உங்கள் நேரத்தை ஒருபோதும் வீணாக்காதீர்கள். அடுத்தவர்கள் இடத்தில் இருந்து சிந்திக்க தெரியாதவர்கள் அடுத்தவர்களை பற்றி குறை சொல்ல உரிமை இல்லாதவர்கள். ஒரு நல்ல மனிதரை எந்த ஒரு சூழ்நிலையிலும் மோசமாக நடத்தி விடாதீர்கள். ஏனெனில் அழகிய கண்ணாடி உடைந்தால்தான் கூர்மையான ஆயுதங்கள் உருவாகின்றன. நீங்கள் அதிகமாக நேசித்த ஒருவர் உங்களை வெறுக்கிறார், காயப்படுத்தி பேசுகிறார்கள் என்றால் மௌனமாக கடந்து விடுங்கள். உங்கள் மனதில் வலியை அவர்களுக்கு தர வேண்டாம் என்ற ஒரே காரணத்திற்காக நீங்கள் என்னதான் வெளியே சிரித்தாலும் தனிமையில் இருக்கும் போதுதான் தோணும் உங்கள் கண்ணீரை துடைக்க உங்கள் கை மட்டுமே உங்களிடம் இருக்கிறது என்று. உரிமை இல்லாத உறவும், உண்மையில்லாத அன்பும், நேர்மை இல்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரம் இல்லை. வலி கொண்ட இதயங்கள் எப்போதும் மொழிகளால் அல்ல, மௌனங்களையே பதிலாய் தரும். கோபமும் அழுகையும் உங்களுக்கு சட்டென்று வருகிறது என்றால் உங்கள் மனம் பல காலமாக ரணமாகி இருக்கிறது என்று அர்த்தம். பெண்ணின் பேச்சில் நியாயம் இருக்கும் வரை அவளின் சத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். புரிந்து நடந்து கொள்ளுங்கள். உடைந்து போகிற அளவிற்கு பேசிவிட்டு பிறகு ஆறுதல் கூறி மனதை ஒட்டி வைப்பதில் எந்த பலனும் இல்லை என்பதை உங்களை காயப்படுத்திய உறவுகளுக்கு சொல்லிவிடுங்கள். எப்போது ஒருவர் அடுத்தவர் குறைகளை குடைந்து குடைந்து கிளறத் தொடங்குகிறார்களோ அப்பொழுதே அவர்கள் மற்றவர்கள் மனதில் குறைந்து விட்டார்கள். விலகி போற யாரையும் வெத்தலை பாக்கு வைத்து அழைக்காதீர்கள். காசுக்கு பிச்சை எடுக்கலாம், அன்புக்கு பிச்சை எடுத்தால் அது கேவலம். வருடங்கள் ஆயிரம் ஆனாலும் மனதில் பட்ட காயங்கள் ஆயுள் வரை ஆறுவதே இல்லை. குத்தி கிழிக்கிற முள்ளாக இருந்தாலும் சரி, குத்து காட்டுகிற மனுஷனாக இருந்தாலும் சரி, தூக்கி ஓரமாக போட்டு விடுங்கள். இல்லை என்றால் மறுபடியும் நம்மளை தான் காயப்படுத்தும். எவ்வளவுதான் அழுது தீர்த்தாலும் சில வலிகள், சில காயங்கள் மனதை விட்டு மறைந்து போவது இல்லை. போலி உறவுகள் வதந்திகளை மட்டும் நம்பும், உண்மையான உறவுகள் உன்னை மட்டும் நம்புவார்கள். பழகிய உறவுகளிடம் வார்த்தைகளை விடும் முன் அவர்களுடன் வாழ்ந்த சிறந்த நாட்களை சற்று எண்ணி பாருங்கள். நிச்சயம் கவலை வரும். திரும்பி பார்க்க வைக்கும் முகம் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் திரும்ப திரும்ப நினைக்க வைக்கும் குணம் ஒரு சில உறவுகளுக்கு மட்டுமே இருக்கும். அப்படியானவர்களை கைவிட்டு விடாதீர்கள்.
சில வேளைகளில் நம் கூட இருக்கும் உறவுகள் விஷமாகவும் அல்லது வேஷமாகவும் இருப்பதை உணர்த்தி விடுகிறார்கள். உணர்வுகளை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் எவ்வளவுதான் அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பை போன்றே பார்க்கப்படும். நாம் தேடி தேடி போவதால் தான் சில உறவுகளுக்கு நம் அருமை புரிவது இல்லை. எல்லோரிடமும் அளவோடு பழகிக் கொள்வோம். உண்மையாக பழகுபவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள், பொய்யாக நடிப்பவர்கள் போற்றப்படுகிறார்கள். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்பும் நிச்சயம் ஏதோ ஒரு சந்தோஷத்தை ஒளித்து வைத்திருக்கும். காலம் கனியும் வரை காத்திரு. தேடினா கிடைக்காதனு ஆசை, ஆசை நிறைவேறாதனு எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பு தந்த ஏமாற்றம், ஏமாற்றம் தந்த வலி, வலியை சுமந்தபடி வாழுகிற மனசு இதுல எங்கே இருக்கிற போகிறது நிம்மதி வரப்போகிறது? சிலவற்றை ஆராயதே, மன நிம்மதி உன்னை விட்டு நீங்கிவிடும். மனதில் உள்ள கஷ்டத்தை வெளியில் சொல்லி அழுதவர்களை விட வெளியில் சொல்லாமல் அழுதவர்கள் தான் அதிகம். இறந்த காலமும் எதிர்காலமும் உங்களுக்கு வேதனையை ஏற்படுத்த முடியாது. ஏனென்றால் அவ்விரண்டும் இப்போது இல்லை. நீங்கள் வேதனைப்படுவது உங்கள் நினைவுகளாலும் கற்பனையாலும் தான். ஒரு துளி அன்பை தந்துவிட்டு பல துளி கண்ணீரை கலைத்து விடுகிறது போலியான சில உறவுகள். ஒரே நாளில் பூத்து பூ அதே நாளில் மறையும் பூக்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் வாழ்க்கை எப்படி சிரித்துக் கொண்டே வாழ வேண்டும் என்று. எழுத்துக்களை கோர்வையாக்கி காயங்களை கவிதைகளில் கரைத்தாலும் வழிகளில் சொல்ல முடியாத வழியில் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒளிந்து உள்ளது. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களை, உன்னிடம் என்றுமே குறை மட்டுமே காண்பவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கிவிடு. பெரும்பாலும் லட்சியத்தை நோக்கி செல்பவர்கள் பலரின் அலட்சிய பேச்சு நினைத்து வருந்துவதே இல்லை. நீங்களும் அப்படி இருக்க பழகினால் வாழ்வில் சந்தோஷம் நிலைக்கும். உன்னை மதிக்காத இடத்தில் மறந்து கூட மன்னிப்பு கேட்டு விடாதே, அதையும் நடிப்பென்று விமர்சிப்பார்கள். இறைவன் நமக்கு அழ கற்றுக் கொடுத்ததே துன்பத்தில் யாரையும் தேட வேண்டாம் என்பதற்காகத்தான். யாரும் இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். உனக்காக அழ உன் கண்கள் இருக்கிறது, துடைக்க உன் கைகள் இருக்கிறது. தனிமையில் வெறுமையும் சில காலமே. சிந்திக்க மறுக்காதே, ஏன் அழுதோம், எதற்காக அழுதோம், எவருக்காக அழுதோம் என்று. மனவலி, வருத்தம், கஷ்டம், இழிவு இந்த நான்கும் அனுபவித்தன் எவனும் வாழ்க்கையில் வீழ்ந்ததும் இல்லை. இந்த நான்கையும் அனுபவிக்காமல் எவனும் வாழ்ந்ததும் இல்லை. நேசிப்பதில் தவறு இல்லை, ஆனால் உருகி உயிரை கொடுக்கும் அளவு நேசித்து விடாதே. ஏனெனில் பேசாத நொடிகள் ஒவ்வொன்றும் உயிரை குடிக்கும். விலக நினைப்பவர்களை முழு மனதோடு வழி அனுப்பிவிடு. விடப்படியாக பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிச்சம். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. உறவுகள் சில மனதில் உறுத்தலோடு சேர்ந்து இருப்பதை விட சில நல்ல நினைவுகளோடு புரிதல் சிறந்தது. புரிதல் இல்லாத உறவுகளோடு பயணிக்காதீர்கள். இறுதியில் பிரிவு என்னும் நிறுத்தத்திலேயே உங்கள் பயணம் முடிவடையும். ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பியதால் தான் பல இரவுகள் கண்மூடி தூங்க முடியாமல் போகிறது. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன நிம்மதியையும் கிடைக்கும். அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறு இல்லை, நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறு இல்லை. உயிரோடு இருக்கும் போதே நடைப்பிணமாக வாழ கற்றுக் கொடுத்தவர்களை ஒருபோதும் திரும்பி பார்த்து விடாதீர்கள். பசிக்காத போது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை என்று முடிவெடுங்கள். தாகம் தீரும் வரைதான் நீருக்கு மதிப்பு இருக்கும். சில உறவுகளோடு தேவை இருக்கும் வரைதான் பாசமும் இருக்கும். சிலர் தொலைந்து போனார்களா இல்லை நம்மை விட்டு தொலைதூரம் போனவர்களா என்று தெரியாமல் கூட தேடிக்கொண்டிருக்கின்றோம். எவ்வளவுதான் உறவுகளுக்காக நாம் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விருத்தியை நம் உறவுகளே நமக்கு புகுத்தி விடுகிறார்கள். நமது சக்தி என்னவென்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருப்பது கூட மிகப்பெரிய தோல்விதான். எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறையேனும் நேரில் சந்திப்பதே மேல். சூழ்நிலைகளுக்கு பயந்து உங்கள் கனவுகளை மாற்றாதீர்கள். கனவுகளை நிஜமாக்கி உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுங்கள். நீ ஒருவேளை குற்றப்படுத்த விரல் நீட்டும் போது உன்னையும் விரல் நீட்டி குற்றப்படுத்த ஒருவன் இருக்கின்றான் என்பதை நினைவில் கொள். தொட முடியாத இடத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டுவிட முடியும் என்ற நம்பிக்கையோடு இரு. ஆயிரம் சந்தோஷங்கள் ஒரு வேதனையை போக்குவது இல்லை, ஆனால் ஒரே ஒரு வேதனை அனைத்து சந்தோஷையும் அழித்துவிடும். வாய்ப்புகளை தேடி அலைந்து கொண்டு இருப்பதை விட உனக்கான வாய்ப்பை நீயே உருவாக்கி கொள்வது சிறந்தது. வெற்றியாளர்கள் என்பவர்கள் வித்தியாசமான செயல்களை செய்பவர்கள் அல்ல, செய்யும் செயல்களில் வித்தியாசங்களை காட்டுபவர்கள். காயம் இல்லாமல் கனவுகள் வேண்டுமானால் காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் வெற்றிகளை காண முடியாது. கோபம், வெறுப்பு, பகை, பொறாமை ஆகியவற்றை நீ வெளியிட்டால் அவை வட்டியும் முதலுமாக மீண்டும் உன்னிடமே திரும்ப வந்து சேர்ந்துவிடும். யோசித்து யோசித்து ஒன்றும் தொடங்காமல் இருப்பதை விட தொடங்கி தோற்று போவது எவ்வளவோ மேல். மாற்றத்திற்கான துவக்கம் நாமாக இருந்தால் இந்த உலகம் நாம் விரும்புவது போல் தானாக மாறும். இழந்த பின்பும் வாழ முயற்சி செய்யுங்கள், இறந்த பின்பும் வாழ உதவி செய்யுங்கள். கோழைகளே பாவகாரங்களை செய்கின்றன, தைரியமுடையவனோ ஒருபோதும் பாவம் செய்வது இல்லை. இவ்வுலகில் பிறந்த நீங்கள் உங்களின் அடையாளமாக ஏதேனும் விட்டு செல்லுங்கள். இல்லையெனில் உங்களுக்கும் மரங்கள் கற்களுக்கும் வேறுபாடு இல்லாமல் போய்விடும்.
எந்த வேலையை செய்வதால் இருந்தாலும் அதை விருப்பத்திற்கு ஏற்றாக மாற்றிக்கொண்டு செய்பவனே சிறந்த அறிவாளி. சேர்த்தவன் எவனும் அதை கொண்டு முழுமையாய் வாழ்ந்தது இல்லை. முழுமையாய் வாழ்ந்தவன் எவனும் சேர்த்து வைத்தது இல்லை. சாதிக்க நினைப்பவனுக்கு தோல்விகள் கூட படிக்கட்டுகள் தான். கடவுளிடம் மண்டிட்டவனை கடவுள் ஒருபோதும் மற்றவரிடம் மண்டிட விடுவது இல்லை. நமக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவர்களுக்கு எதுவும் தெரியாது என்று நினைத்து விடாதீர்கள். நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தவர்களே மற்றவர்கள்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். போலித்தனம் இல்லாத புன்னகை, சுயநலம் இல்லாத உறவு, கைமாறு கருதாத உறவு, கவலைகளை மறக்க வைக்கும் நட்பு, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, இந்த ஐந்து கிடைக்கும் உறவுகள் கிடைப்பது அரிது. பணம் இருக்கும்போது கிடைக்கும் உறவு, பாசம், மதிப்பு, மரியாதை இவை அனைத்துமே போலியானது. இந்த உண்மையை நீ பணமும் வருமானமும் இல்லாத போதுதான் உணர முடியும். வாழ்க்கையில் எப்போதும் யாரிடமும் விவாதம் செய்யாதீர்கள். அதில் நீங்கள் தோற்றால் ஒரு நண்பனை இழப்பீர்கள், ஜெயித்தால் ஒரு எதிரியை பெறுவீர்கள். நீ தேவையில்லை என்று முடிவு செய்து விட்டவர்களுக்கு நீ எதை செய்தாலும் தவறாகவே தெரியும். பணம் இருந்தால் பகைவன் பல்லும் மின்னும், பணம் இல்லை என்றால் சொந்தக்காரன் சொல்லும் கொள்ளும். பிறருக்கு மருந்தாக இருப்பதை விட யாரையும் காயப்படுத்தாமல் இருப்பது சிறந்தது. நியாயத்தின் வழியில் நிற்பவர்கள் மட்டும்தான் தனக்கு தீங்கு செய்தவர்களை அன்பு மற்றும் மன்னிப்பு என்ற ஆயுதங்களை கொண்டு எதிர்கொள்ள முடியும். வாழ்க்கையில் நாம் கீழே விழும்போது தூக்கிவிட ஒருவர் கையும் கூட இருக்காது. ஆனால் தன்னம்பிக்கையுடன் எழுந்து வெற்றி பெறும்போது கைத்தட்டி பாராட்ட ஆயிரம் கைகள் காத்திருக்கும். நேசிக்கப்பட்டவருக்கு மறதி அதிகம், நேசித்தவனுக்கு நினைவு அதிகம். இதுதான் உறவுகளின் யதார்த்தம். பழகும் உறவுகள் அடித்தால் கூட வலிப்பது இல்லை, ஆனால் நடித்தால் வலிக்கும். நிலவை தூரத்தில் இருந்து ரசிப்பதைப் போல் சில உறவுகளையும் தூரத்தில் வைத்து ரசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உறவுகளுக்கு இடையில் ஏமாற்றம் ஒன்றும் புதியதல்ல, ஏமாறும் விதம்தான் ஒவ்வொரு நாளும் புதியதாய் இருக்கிறது. சில நேரம் அன்பால், சில நேரம் நம்பிக்கையால். உறவுகளை நேசிக்க தெரிந்த அளவுக்கு விலகி நிற்கவும் பழகிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பல உறவுகள் மிகவும் போலியானது. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் உனக்கு சரியாக நடிக்க தெரியவில்லை என்று அர்த்தம். மனம் காயப்பட்டால் நமக்கு பிடித்தவர்களிடம் ஆறுதல் தேடலாம். ஆனால் நமக்கு பிடித்தவர்களே நம்மை காயப்படுத்தினால் யாரிடம் ஆறுதல் தேடுவது?
உலகமே நினைத்தாலும் ஒரு உண்மையான அன்பை தர முடியாது. ஆனால் ஒரு உண்மையான அன்பு நினைத்தால் ஒரு உலகத்தையே தர முடியும். ஒரு மரத்தின் நிழலிலேயே வாழ பழகிய செடி நன்றாக வளர்ந்தது இல்லை. சில பெற்றோர்களின் ஆதரவிலேயே வாழும் பிள்ளைகளும் அப்படிதான். எப்படியும் சூரியன் உதிக்கும், நீயும் பெறுவாய், முயற்சி செய் மனமே. எந்த மரமும் விதைத்தவுடன் வளர்ந்து விடாது. உன் வேர்வை துளிகளை ஊற்றிக்கொண்டே இரு, வெளிவரும் வெற்றியாக. வாழ்க்கை என்பது எல்லாம் அழகாய் ஆடம்பரமாய் அமைவதில் இல்லை, அமைந்ததை அழகாய் மாற்றுவதே. பிறந்து விட்டோம் என்று வாழாதீர்கள், இனி பிறக்கப் போவது இல்லை என்ற எண்ணத்துடன் வாழுங்கள். உரிமையில்லாத உறவும் உண்மையில்லாத அன்பும் நேர்மையில்லாத நட்பும் நம்பிக்கையில்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரம் இல்லை. நாம் சகித்து கொண்டே வாழ்வது வாழ்க்கை அல்ல, நம்மையே நாம் செதுக்கிக் கொண்டு வாழ்வதே வாழ்க்கை. இவ்வுலகில் உள்ள ஒவ்வொருவரும் நல்லவர்கள்தான். பிறக்கும்போது மனசாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும், மகான் போல வாழ வேண்டும் என்று அவசியமில்லை. நட்பாயினும் உறவாயினும் நாலடி தள்ளியே நில்லுங்கள். இடைவெளி உள்ள உறவே இடையில் விலகாது, தொடரும். யார் தயவும் இன்றி நீ தனியாக போராடி பெறும்போது உன் வெற்றி பலருக்கு கசக்கும். உண்மை எப்போதும் எளிமையிலிருந்து கண்டறியப்பட வேண்டும், குழப்பத்தில் இருந்து அல்ல. எதன் மேலாவது அதிகம் ஆசைப்படும் போது அது இப்போது வைத்திருப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கை சிகரத்தை அடைய நம்பிக்கை படிகள் மட்டும் போதாது, உழைப்பு என்னும் வலிமையும் வேண்டும். தோல்விதான் பல வெற்றிகளுக்கு தாய். இருள் சூழ்ந்த ஒளிகளே அதிகம் பிரகாசிக்கின்றன வாழ்க்கை பாதைகளில். இன்று நீங்கள் செய்யும் ஒரு சிறந்த செயலுக்கு உங்கள் எதிர்காலம் உங்களுக்கு நன்றி சொல்லும். போதிக்கும் போது புரியாத பல விஷயங்கள் பாதிக்கும் போது புரியும். வாழ்க்கை வாழ பல வருடங்கள் இருப்பினும் வாழ்க்கை மாற சில நிமிடங்கள் போதும். பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். எதுவாயினும் கவனத்துடன் தேவைக்கு ஏற்ப தேர்வு செய்ய வேண்டும். ஏனெனில் இன்றைய தேவை நாளைக்கு தேவையற்றதாக மாறிவிடுகிறது. முயல்வதே வெற்றியின் முதல் முக்கிய படி. இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி சகிப்புத்தன்மை இருந்தால் வாழ்க்கை அழகாய் இருக்கும். கிடைத்தது ஒரு நாள் தொலைந்து போகலாம், பிடித்தது ஒரு நாள் வெறுத்தும் போகலாம். நிரந்தரம் என்று எதுவும் இல்லை இந்த உலகில். பிடித்தது கூட வெறுத்து ஒதுக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறது வாழ்க்கை. சில தித்திக்கு பின் பல திகட்டல்கள். வெற்றி என்பது உன் நிழல் போல, நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும்போது அது உன்னுடன் வரும். சாதி முறையை நாம் எதிர்க்கின்றோம் என்றால் சமதர்மத்துக்கான சூழ்நிலையை ஏற்படுத்துகிறோம் என்று அர்த்தம். உன் வாழ்க்கை உன் கையில் என்பதை நீ புரிந்து கொள்ளும் வரை வாழ்க்கை என்னும் ஆசான் பாடம் நடத்துவதை நிறுத்துவது இல்லை. எந்த நிலைமையும் சந்திப்பதற்கும் சமாளிப்பதற்கும் உரிய துணிச்சல், மன உறுதி இருந்தால் வெற்றி நிச்சயம். சோம்பல் உன் ஏமாற்றத்தால் காத்துக்கொள். ஏனெனில் அதற்கு இன்னும் ஒரு நாள் கொடுத்தால் அடுத்த நாளையும் திருடிக்கொள்ளும். உங்கள் மனம்தான் அனைத்துமே. நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள்.